இப்போ வந்து அறிவுன்னா என்ன? அறிவுன்னா என்னென்னா உணர்ச்சிகளை எப்படி கையாள்வது, எங்கே வந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது. உணர்ச்சி வந்து அந்த இடம் பொருள் பாராமல் எங்கே வேணாலும் வரும். இப்போ காமம் வந்து உங்களுக்கு ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது கூட உங்கள் மனைவி நீங்கள் ரோட்டில் வந்துட்டுருக்கீங்க, ஒரு ப பஸ்ஸில் வந்துட்டுருக்கீங்க, மனைவி ப அப்போ உங்களுக்கு காம உணர்ச்சி ஏற்படும். ஆனால் அது உடனே அந்த இடத்துல உடல் உறவு வச்சுப்பீங்களா? வச்சுக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி வராங்க, அவங்க பஸ்ஸில் போகிறாங்க, ஆட்டோவில் போகிறாங்க, ஏரோப்ளேனில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, அவங்க பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு வராங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு காம உணர்ச்சி வருது. அந்த உடனே அந்த இடத்துல உடல் உறவு வைத்துக் கொள்வதில்லை. அப்போ அதற்குன்னு ஒரு இடம், ஒரு மறைவான இடம், வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, வீட்டுக்கு போய் நம்ம உடல் உறவு வச்சுக்கலாம். அதுதான் அறிவு. உணர்ச்சிகள் வந்த உடனே அதை வெளிப்படுத்தி விடக்கூடாது, இடம் பொருள் பார்த்து வெளிப்படுத்தணும். அதுதான் வந்து ஒருத்தர் மேலே கோபம் வருது, ஒருத்தர் வந்து இப்போ ட்ரெயினில் பயங்கர நெருக்கடின்னு வச்சுக்கோங்க, ட்ரெயினில் போயிட்டுருக்காங்க ஒரு ஊருக்கு, ஏதோ ரிசர்வ் பண்ணாமல் போயிட்டாங்க, அன்ரிசர்வில் ஏறிட்டாங்க, வேறு வழி இல்லை, ஊருக்கு போய் சேரணும், நாளைக்கு ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு. அப்போ ஒரே கூட்டமாக இருக்குது, நெரிசலாக இருக்குது. பக்கத்தில் ஒருத்தர் வந்து ரொம்ப வாட்டச்சாட்டமாக இருக்கார், அவர் லைட்டாக இடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல நமக்கு கோபம் வருது. ஆனால் அந்த இடத்துல கோபத்தை வெளிப்படுத்தினா அவன் ஒரு முரட்டு பயலாக இருக்கான், ஏதாவது அடிச்சு கிடிச்சு போடுவான் அப்படின்னு, அவனும் ரெண்டு மூணு பேரோட வந்திருக்காங்க, நம்மளை வந்து அசிங்கமாக போயிடும், இப்போ வீடு ஊருக்கு போய் சேர வரைக்கும் நிம்மதி இல்லாமல் போயிடும். அப்போ அந்த இடத்துல நம்ம கோபத்தை அடக்கிக்கிறோம், அடக்கிக்கணும். அதுதான் அறிவு. உணர்ச்சிகள் வந்த உடனே வெளிப்படுத்திடுவோம். ஏன்னா கோபம் வந்த உடனே நான் வெளிப்படுத்திடுவேன், நான் அதெல்லாம் கட்டுப்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அப்போ உணர்ச்சிகளை பாதுகாப்பாக வெளிப்படுத்துவது எப்படி என்பதற்கு பேர் தான், என்பதை கற்றுக்கொள்கிறோம் பாருங்கள், அந்த கல்விக்கு பேர் தான் அறிவு. தூக்கம் வரும், நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருப்பீங்க, பயங்கர ஒர்க்கு, நீங்கள் வந்து உங்கள் தொழிற்சாலையில் சரியான வேலை, காலையில் போனால் சரியான வேலை, அசதியாக இருக்குது, தூங்கணும், போய் தூக்கமாக வருது, நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க பஸ்ஸுக்காக. அப்போ வீட்டில் போய் தூங்கணும். அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்து தூங்கிடுவீங்களா? தூங்க மாட்டீங்க. தூக்கணும், தூங்கணுங்கிறது ஒரு உணர்வு, தூக்கம் என்பது ஒரு உணர்வு. அப்போ அந்த இடத்துல நமக்கு தூங்கக்கூடாது, வீட்டில் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூக்கத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு, அதான் கட்டுப்பாடுங்கிறது. அப்போ உணர்ச்சியை கட்டுப்படுத்துறீங்க, தூக்கம் என்கிற அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்திக்கிட்டு வீட்டில் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லி வீட்டில் போய் தூங்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் அறிவு. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்தா என்ன அறிவே இல்லையா அவருக்கு அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ அவர்கிட்ட அறிவு இல்லை. வீட்டில் போய் தூங்குறாருன்னா அவர்கிட்ட அறிவு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வந்து யூரின் போகணும், பயங்கரமாக முட்டிக்கிட்டு வருது, பக்கத்தில் எதுவும் பாத்ரூம் இல்லை, நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, அதில் ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்கீங்க, அப்போ சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், அல்லது பக்கத்தில் தான் ஆஃபீஸ் இருக்குது, இல்லை வேறு எங்கேயாவது யூரின் போகிறதுக்கு ஏதாவது பப்ளிக் டாய்லெட் இருக்கா, பொது கழிப்பிடம் எதாவது இருக்கா, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறீங்க. உடனே யூரின் வருது அப்படின்னு உடனே ரோட்டில் ஒன்றுக்கு இருக்கிறீங்களா? கிடையாது.
ரோட்டிலெல்லாம் ஒன்றுக்கு இருக்கிறது கிடையாது. சும்மா அப்படியே ப பக்கத்தில் கடை இருக்கும், கடை முன்னாடி ஒன்றுக்கு எடுத்து ஒன்றுக்கு இருந்துருவீங்களா? அது பாதுகாப்பு கிடையாது. கடைக்காரங்க வந்து அடிச்சு போடுவாங்க, அசிங்கமாக நினைப்பாங்க. அது அப்புறம் மாறவே மாறாது. எத்தனை வருஷம் ஆனாலும், பத்து வருஷம் ஆனாலும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ இப்படி தானே ரோட்டில் ஒன்று கடிச்ச கடை முன்னாடி அப்படின்னு கேட்பாங்களா இல்லை? அறிவு அப்போ வந்து அது ஒரு அவமானமாகிடும். அறிவு என்பது என்னது? அந்த இடம் தேடி உணர்ச்சிகளை, உணர்ச்சி ஒன்றுக்கு வருது அப்படிங்கிறது, சிறுநீர் வருதுங்கிறது ஒரு அறிவு, ஒரு உணர்வு. அதை எங்கே வெளிப்படுத்தணும், எந்த இடத்துல வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. பாத்ரூம் போனாலும் கதவை பூட்டிட்டு ஒன்று ஒன்றுக்கு இருக்கணும். அப்படி இல்லையா திறந்து போட்டு ஒன்று இருந்தால் அதுவும் திட்டுவாங்க, ஏ அறிவே இல்லையா, அது பாத்ரூம் கதவை லாக் பண்ணிட்டு ஒன்றுக்கு இருக்க வேண்டியதுன்னு அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? இல்லை டாய்லெட் வருது, டூ பாத்ரூம் வருது, மலம் வருகிறது, மலம் கழிக்கும்போது கூட அப்போ தான் அதான் அந்த இடம் பார்த்து பண்ணணும். இந்த மாதிரி அறிவு என்பது என்ன? உணர்ச்சிகளை அப்படியே வெளிப்படுத்துவதற்கு பேர் அறிவு கிடையாது. உணர்ச்சிகள் என்பது வந்து அதுக்கு ஒன்றுமே தெரியாது, உணர்ச்சிகளுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அதை எங்கே வெளிப்படுத்தணும், எங்கே எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத இடம் பார்த்து பக்குவமாக அப்படி வெளிப்படுத்தணும் பாருங்கள். இடம் பார்த்து சூழ்நிலை அறிந்து, அது சில டைமில் அந்த உணர்ச்சிகளை அடைக்கணும், கோபத்தை அடைக்கணும், வெளிப்படுத்தக்கூடாது, இவர்கிட்ட கோவமே படக்கூடாதுப்பா, ஆபத்தானது, அடிச்சு கிடிச்சு போடுவார், அல்லது அவமானமாயிரும், அவர் மனசு புண்பட்டுரும், பெரியவராக இருக்கார், அப்புறம் நாளை நாளை பின்ன நமக்கு நல்லது எதுவும் நடக்காது, நம்மளை பற்றி எல்லோரும் தப்பாக நினைப்பாங்க, அறிவு இல்லைன்னு நினச்சி பார்ப்பா. இதுக்கு பேர் தான் உணர்ச்சிகள் என்கிற உணர்ச்சிகளை எப்படி, உணர்ச்சிகளுக்கு ஒன்றுமே தெரியாது, அதை எப்படி வெளிப்படுத்தணும் அதை கற்றுக்கிறாங்க வளர வளர. குழந்தைகளை பாருங்கள், எங்கே ஆய் வருதோ அங்கே இருந்துருவாங்க, எங்கே கோவப்படுதோ அங்கே கோவப்படுவாங்க, எங்கே அழணுமோ அழுதுருவாங்க. வளர வளர அவங்க எதை கற்றுக்கிறாங்க? அறிவை சம்பாதிக்கிறார்கள். எங்கே உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது என்பதை அந்த தாயும் சொல்லிக் கொடுக்குறாங்க. தாய், பெற்றோர்கள் எல்லாருமே, சுற்றத்தார் எல்லாருமே சொல்லிக் கொடுப்பாங்க அந்த குழந்தைகளுக்கு. உணர்ச்சிங்கிறது எப்படி தெரியுமா? அந்த குழந்தைகள்கிட்ட பார்த்தா தெரியும். அந்த வெறும் உணர்ச்சி மட்டும்தான் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். அப்படியே தூக்கம் வருது, தூங்கிட்டே இருப்பாங்க, ஆய் வருதா அப்படியே ஆய் இருந்துருவாங்க, ஒன்றுக்கு வருதா ஒன்றுக்கு இருந்துருவாங்க, அழணுமா அழுதுருவாங்க, சிரிக்கணுமா சிரிச்சிருவாங்க. அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு உணர்ச்சியின் வடிவமாக அவங்க இருப்பாங்க. அவங்ககிட்ட அறிவு என்பது இல்லை. அப்புறம் வளர வளர அறிவு என்பது சம்பாதிச்சிக்கிட்டே வருவாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு வயசாச்சா டாய்லெட்டு போகணும், ஒன்றுக்கு வந்தால் டாய்லெட்டு போகணும். அப்புறம் ஒரு அஞ்சு வயசாச்சா நாமளே கழுவிக்கணும். அப்புறம் ஒரு நல்லா வளர்ந்த பிறகு அம்மாக்கிட்ட எப்படி பேசணும், அப்பாக்கிட்ட எப்படி பேசணும், பக்கத்தில் எல்லாத்தையும் கற்றுக்கிறாங்க, அறிவை சம்பாதிக்கிறார்கள். முதல்ல குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைகிட்ட வெறும் உணர்ச்சி தான் இருக்குது, அறிவு இல்லை. ஒருவேளை இருக்கலாம், கர்ப்பப்பையில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கூட அவங்க கற்றுருந்துருக்கலாம். ஒரு கர்ப்பப்பையில் எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க அந்த அறிவு அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் வெளியே வந்த பிறகு வெளியில் எப்படி வாழணுங்கிற அறிவு அவங்ககிட்ட இருக்காது. அதை வெளியில் வந்த பிறகு கற்றுக்குறாங்க வெறும் உணர்ச்சிகள். அப்போ அறிவுனா என்னது? உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்தணும். உணர்ச்சிகளுக்கு ஒன்றும் தெரியாது. உணர்ச்சிகள் என்பது ஒரு குழந்தை போல.
குழந்தை தான் உணர்ச்சிங்கிறது. அதுக்கு ஒன்றுமே தெரியாது. அதை எப்படி வெளிப்படுத்தணும், எங்கே வெளிப்படுத்தணும், யாருக்கிட்ட வெளிப்படுத்தணும், அல்ல எந்த இடத்துல வெளிப்படுத்தணும், உணர்ச்சிகளை எப்படி இல்லை காமம், பசி, கோபம், பயம், ஆசை, கா காதல், இப்படி நிறைய உணர்ச்சிகள் இருக்குது. ஒரு பொண்ணு அழகாக இருக்கா, உடனே போய் க கட்டி பிடிச்சி, உடனே தோணுது ஒரு வேகத்தில் போய் நீ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவியா, அப்புறம் யார் அடி வாங்குறது? அந்த பயம்தான். அதனால் வந்து அடக்கிக்கோ, அவள் ரொம்ப சூப்பராக இருக்கா, உனக்கு அவள் ஏற்றவ கிடையாது. அப்போ அந்த இடத்துல நீ உன்னை வந்து உனது ஆசையை அடக்கிக்கொள், உனக்கு தகுதியானவரை போய் தேடு அப்படின்னு ட திருப்பி விடுது பாரு. உனக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, கவலைப்படாத இப்படின்னு சொல்கிறது இல்லை. அதாவது ஒரு பொண்ணுக்கு ஒரு பையன், இவன் வந்து இவன் நம்ம இவன் நமக்கு லவ் பண்ணுவானா அப்படின்னு ஆசை வருது, காதல் வருது. ஆனால் வந்து அவன் ஏற்றுப்பானா, ஏற்றுக்க மாட்டான், இல்லை அவன்லாம் செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுதான் அறிவு. அதனால் உணர்ச்சிகள் என்பது வேறு, அறிவு என்பது வேறு. அறிவு என்பது ஒரு அம்மா போல், உணர்ச்சிகள் என்பது ஒரு குழந்தை போல்.